உலக பரப்பெங்கும் வாழ்கின்ற அன்புறவுகளே, காமாட்சி அம்மனுடைய இந்த தேர் திருவிழா நிகழ்வை பார்ப்பதற்காக கோடிக்கணக்கான மக்கள் எல்லா நாடுகளிலுமிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். இது ஒரு ஆனந்தமான திருவிழா என்றே சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட இந்த திருவிழாவில் மிக சிறப்பாக நேரலை ஊடாக தருகின்ற இந்த ஊடகத்துக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி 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 அண்ணா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஓகே.
தொடர்ந்து உங்களோட பணி தொடரட்டும்.
காமாட்சியின் பேரூர்வலம் தங்கவடி வேலா. ஐயா உள்ளமெல்லாம் குளிருதடா தங்கவடி வேலா. ஐயா ஆட வேண்டும் போலிருக்கு செல்வ சன்னதி வேலா. ஐயா பூமரங்கள் பூத்திருக்கு வெற்றி வடி வேலா.
பூமரங்கள் பூத்திருக்கு வெற்றி வடி வேலா.
பூமாலை கொண்டு வந்தோம் தங்கவடி வேலா.
பூமாலை கொண்டு வந்தோம் தங்க வடி வேலா.
காமாட்சி தேரினிலே வெற்றி வடி வேலா.
காமாட்சி தேரினிலே வெற்றி வடி வேலா.
அந்த கண்கொள்ளா காட்சியடா செல்வ சன்னதி வேலா.
கண்கொள்ளா காட்சியடா செல்வ சன்னதி வேலா.
அடியார்கள் கூட்டமெல்லாம் வெற்றி வடி வேலா.
அடியார்கள் கூட்டமெல்லாம் செல்வ சன்னதி வேலா.
உந்தன் அம்மாவை பார்க்க வந்தார் வெற்றி வடி வேலா.
அம்மாவை பார்க்க வந்தார் வெற்றி வடி வேலா.
ஞானப்பழம் வேண்டுமென்று தங்க வடி வேலா.
ஞானப்பழம் வேண்டுமென்று தங்க வடி வேலா.
கோபித்து போனதங்கே வெற்றி வடி வேலா.
கோபித்து போனதங்கே வெற்றி வடி வேலா.
ஐயா வீரவேலை ஏந்தி கொண்டு வெற்றி வடி வேலா.
வீரவேலை ஏந்தி கொண்டு வெற்றி வடி வேலா.
பகைவர்களை அழித்து விடு தங்க வடி வேலா.
பகைவர்களை அழித்து விடு தங்க வடி வேலா.
ஐயா ஊர் போக வேண்டுமடா வெற்றி வடி வேலா.
ஊர் போக வேண்டுமடா வெற்றி வடி வேலா.
நிலையமக்கு தந்து விடு தங்க வடி வேலா.
நிலையமக்கு தந்து விடு தங்க வடி வேலா.
ஐயா தாய் தகப்பன் ஊரினிலே வெற்றி வடி வேலா.
தாய் தகப்பன் ஊரினிலே வெற்றி வடி வேலா.
நாங்கள் வெளிநாட்டில் அகதிகளோ தங்க வடி வேலா.
வெளிநாட்டில் அகதிகளோ தங்க வடி வேலா.
ஐயோ மனதில் உள்ள கவலைகளை தங்க வடி வேலா.
மனதில் உள்ள கவலைகளை தங்க வடி வேலா.
சொல்லி பாட வந்தேனடா காமாட்சியின் அப்பா.
சொல்லி பாட வந்தேனடா காமாட்சியின் அப்பா.
அம்மா தாயாரே எங்கள் தாயாரே
தாயாரே எங்கள் தாயாரே,
எங்கள் கண் திறந்து தாயாரே பாரேன் அம்மா.
எங்கள் கண் திறந்து தாயாரே பாரும் அம்மா.
அம்மா கவலைகளோ தாயாரே பெருகுதம்மா.
அம்மா கவலைகளோ தாயாரே பெருகுதம்மா.
அம்மா ஓடி வர என் தாயே வேண்டும் அம்மா.
அம்மா ஓடி வர தாயாரே வேண்டும் அம்மா.
அம்மா உன்னடிக்கு நாங்கள் தஞ்சம் அம்மா.
அம்மா உன்னடிக்கே நாங்கள் தஞ்சம் அம்மா.
எங்களை கைவிடவே தாயாரே வேண்டாம் அம்மா.
எங்களை கைவிடவே தாயாரே வேண்டாம் அம்மா.
அம்மா போன போன இடங்கள் எல்லாம் பெற்றவளே தாயே.
அம்மா போன போன இடங்கள் எல்லாம் பெற்றவளே தாயே.
உனக்கு கோயில் கட்டி கும்பிடுவோம் காமாட்சி தாயே.
கோயில் கட்டி கும்பிடுவோம் காமாட்சி தாயே.
அம்மா வானு எந்த கோபுரமோ காமாட்சி தாயே.
அம்மா வானு எந்த கோபுரமோ காமாட்சி தாயே.
எங்களை வாவென்று அழைத்ததடி காமாட்சி தாயே.
எங்களை வாவென்று அழைத்ததடி காமாட்சி தாயே.
அம்மா உன் வாசல் வந்தவுடன் பெற்றவளே தாயே.
அம்மா உன் வாசல் வந்தவுடன் பெற்றவளே தாயே.
எங்கள் கவலை எல்லாம் பறந்ததடி பெற்றவளே தாயே.
எங்கள் கவலை எல்லாம் மறந்ததடி பெற்றவளே தாயே.
அம்மா சரணம் சரணமடி பெற்றவளே தாயே.
சரணம் சரணமடி பெற்றவளே தாயே.
உந்தன் திருக்கோயில் வாசலிலே பெற்றவளே தாயே.
திருக்கோயில் வாசலிலே பெற்றவளே தாயே.
அம்மா காலடியில் நான் வருவேன் பெற்றவளே தாயே.
காலடியில் நான் வருவேன் பெற்றவளே தாயே.
எங்களை காத்திடவே வேண்டும் அம்மா காமாட்சி தாயே.
எங்களை காத்திடவே வேண்டும் அம்மா காமாட்சி தாயே.
காமாட்சி அம்மனுக்கு, தாயாருக்கு, எங்கள் தாய்க்கு, எங்கள் அன்னைக்கு, அரோகரா கூட்டத்துக்கு.
ஆதி சக்தி ஆதி சக்தி ஆதி சக்தியே,
ஆதி சக்தி ஆதி சக்தி ஆதி சக்தியே,
உன்னை அன்றி காம சக்தியே. குங்குமத்தில் குடியிருக்கும் குங்கும சக்தி,
குங்குமத்தில் குடியிருக்கும் குங்கும சக்தி,
குங்குமத்தில் குடியிருக்கும் குங்கும சக்தி.